Hors! <laughs> ராதா இந்த நேரத்தில் நீ கூடாது ராதா மருந்து கிடைக்காத நேரத்தில் பாதிக்கப்பட்ட இப்படிப்பட்ட நோயாளியோட உடம்பு அழுத்தமாக கட்டி பிடிச்சு நோயாளியுடைய ஒவ்வொரு அங்கத்திலையும் நம்ம உடம்பு இருக்கிற உஷ்ணம் பரவும்படி செய்ய முடியும் காப்பாத்து அதுதான் ஒரே வழி அதுதான் ஒரே வழி வழி அதுதான் ஒரே வழி வழி மன்னி எப்படி காப்பாத்துறதுன்னு எனக்கு புரியல எனக்கு தெரியல மௌனமா இருந்து என்ன கண்டிக்கிறா இல்ல இருக்கலாம் ஒருவேளை அது பாவமா கூட இருக்கலாம் ஒரு உயிரை காப்பாற்றணுங்கிற நல்ல எண்ணத்தை தவிர வேற கெட்ட எண்ணமே இல்ல ராதா என் பேசாம இருக்கு என்ன மன்னிச்சேன்னு சொல்றாதா உங்க மேல தப்பு இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்றாதா பிளீஸ் நீங்க உயிரை காப்பாத்தினதுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல அதனாலதான் கோபி நான் என்னைக்கும் என்னை உங்களுக்கு அர்ப்பணிச்சுட்டேன் இன்னைக்கு உயிரை காப்பாத்தி என்ன உங்களுக்கு சொந்தமா கோபி நல்ல நேரம் பார்த்து வந்தேன் தச்சி ஓடி வந்து முத்து புத்து புன்னதை தேடினேன் அதை இங்கே கண்டே பச்சை சேலை மடமக கோளம் பூமியங்கு பற்றை சேலை மரமக கோளம் புல்லு மீது பணியும் பாடும் மெல்லிய ராகம் புல்லு மீது பாடும் மெல்லிய ராகம் நாளை நாளை இன்றின் தெரிந்து நல்ல நீரும் பாடு வந்தே கட்டி கட்டி ஓடி வந்து முத்து முத்து பொன்னாய் தேடினே வந்து ஆடையை தொட்டால் கைகள் தள்ளுமா காற்று வந்து ஆடையை தொட்டால் கைகள் தள்ளுமா காலில் இருந்து தலைவரை ஆடி காதல் சொல்லுவான் நாளை நாளை வந்தேன் நல்ல நேரம் கத்தி கத்தி ஓடி வந்து முத்து முத்து புன்னகையை தேடினேன் கண்கு காணத்தானே பருவம் வந்தது இரண்டு கண்கள் காணத்தானே பருவம் வந்தது தந்தது நாளை நாளை